இவங்க தான் இட்லி கடை வேணி பாட்டி. இவங்க ஊரில் இருக்க எல்லா தோட்டத்துலேயும் காய்கறியை திருடி குருமா வச்சு விற்பாங்க. இவங்க கொஞ்சம் பேராசை பிடிச்சவங்களும் கூட. ரொம்ப மோசமான பாட்டி இவங்க. ஏன் பாட்டி இந்த வயசில் இப்படி திருடிக்கிட்டு இருக்க? எங்கள் தோட்டத்தில் பரங்கிக்காய் காணாம் காணான்னு நினச்சேன். அதெல்லாம் நீ தான் திருடி கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களா? என் ஃப்ரெண்டு சொன்னா நீங்கள் தான் திருடிட்டு வந்தேன்னு சொல்லி அவங்க பார்த்தாங்களாம்.
ஏய் பொண்ணே, வாயை மூடு. உங்கள் வீட்டில் திருடி தான் நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேனா? இதெல்லாம் நான் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்த பரங்கிக்காய்ங்க. இனிமேல் இந்த மாதிரி பேசாத. ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போ, உடனே போயிரு.
பாட்டி அப்புறம் அவங்க கடைக்கு வந்து எப்பயும் போல் வியாபாரத்தை பார்த்தாங்க. அவங்க பேச்சிலேயே எல்லாத்தையும் சரி கட்டிடுவாங்க. என்னங்க, அந்த வேணி பாட்டி இட்லியெல்லாம் விற்று முடிச்சிருக்கோம். அது இப்போதைக்கு நான் போய் பாத்திரம் விளக்கி தரணும். எனக்கு நேரமாயிருச்சு. இல்லைன்னா அந்த பாட்டி சண்டை போடுங்க. மன்னிச்சிருங்க பாட்டி, இன்னைக்கு எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் பாத்திரம் விளக்க லேட்டாக வந்தேன் அப்படின்னு நம்ம ருக்கும் பாட்டியும் ஆற்றுல பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு ஒரு பாத்திரம் தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் நம்ம ருக்கு அந்த பாத்திரத்தை எடுத்துட்டாங்க. பாட்டி சாரி, என்னை மன்னிச்சிருங்க. இனிமேல் நான் பாத்திரத்தை பொறுப்பாக கழுவுறேன். என்னை எதுவும் திட்டாதீங்க பாட்டி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். இனிமேல் பாத்திரத்தை தண்ணியில் விட மாட்டேன். பாட்டி, உங்கள் வீட்டில் நாளைக்கு தேவையான தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ எனக்கு வீட்டுக்கு போக நேரமாயிருச்சு. சம்பளத்தை நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன். நீங்கள் நல்லா தூங்குங்க, நான் போயிட்டு வரேன் பாட்டி.
பாட்டி, உங்கள் கடையில் இட்லி நல்லா இருக்குன்னு எல்லாமே பேசிக்கிறாங்க ஊருக்குள்ளே. சரி பாட்டி, ஒரு 4 இட்லி கொடுங்க. நான் என் கையில் இப்போ காசு இல்லை, நான் நாளைக்கு அந்த காசை தந்துடுறேன் பாட்டி. நான் பசியில் வரவங்களுக்கு கூட காசை தரமாட்டேன். கடன் அன்பை முறிக்கும். ஒழுங்காக காசை கொடுத்துட்டு இந்த இட்லியை சாப்பிடு, இல்லைன்னா உனக்கு இட்லியே கிடையாது. ஒரு வழியாக இந்த பையன்கிட்ட காசை வாங்கியாச்சு. நம்ம இந்த பானையில் போடுறோம். ஆ, என்னது இது திடீர்னு இவ்வளோ காசு? ஓ, இது மந்திர பானையா? அப்போனா நம்ம இதை வச்சு பெரிய பணக்காரியாக ஆயிர வண்டி தான். அப்போ இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். என்ன பாட்டி, ஒன்று என்ன மூட்டை மூட்டையாக காசு வச்சுருக்க? ஏது உனக்கு காசு? ஏதாவது கள்ள நோட்டுக்கு இது தயாரிக்கிறியா என்ன? இவ்வளோ காசு வச்சுருக்க? சரி, எனக்கு இது தேவையில்லாதது. சரி, பார்த்துக்கு வீட்டுக்கு போ. சார், போலீஸுங்களா? நான் பக்கத்து கிராமத்துலேருந்து ராமு பேசுகிறேன். இங்கே ஒரு பாட்டி நிறைய காசு வச்சுருக்கு, கள்ள நோட்டு தயாரிக்குதுன்னு நினைக்கிறேன், வந்து பாருங்கள்.
நம்ம ராமு கொடுத்த தகவல் படி போலீஸாருங்க 2 பேரும் ஜீப்பில் அந்த வேணி பாட்டியை விசாரிக்க வேக வேகமாக போய்கிட்டே இருந்தாங்க அந்த அழகான கிராமத்துக்கு.
உங்களுக்கு ஏது இவ்வளோ பணம்? நீங்கள் கள்ள நோட்டு அடிக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. இட்லி விற்று சம்பாதிக்க வாய்ப்பே இல்லை இவ்வளோ காசை. அதனால் நீங்கள் உடனே போலீஸ் ஸ்டேஷன் வாங்க எங்கள் கூட.
போலீஸ் தம்பி, சத்தியமாக நான் இந்த காசை ஒரு மந்திர பானையில் போட்டு எடுத்தேன். நாளாக கள்ள நோட்டு அடிக்கலை, என்னை விட்டுடு தம்பி, எனக்கு யாருமே இல்லை. நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை பாட்டி, நான் வந்து போலீஸு. அதனால் நான் உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் இப்போ என் கூட போலீஸ் ஸ்டேஷன் வரணும்.
வேணி பாட்டி பசிச்சு ஒருத்தங்க சாப்பாடு கேட்டால் கூட அவங்களுக்கு இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த குணத்துக்கு கடைசியில் கடவுள் தண்டிச்சிட்டாங்க. போலீஸும் பிடிச்சிட்டு போயிடுச்சு.